வணக்கம் அன்பர்களே, இது thagavalsalaram. நான் உங்கள் பிச்சை முத்து. thagavalsalaram வழங்கும் போர்களின் பிடியில் பூமியின் மடி. முதல் உலகப் போரின் முக்கியமான வரலாற்றை கூறும் தொடராக இதோ வருகின்றது இந்த தொடரின் இன்றைய காணொளி. போருக்கு முந்தைய ஐரோப்பா, போர் மேகங்கள் சூழ்ந்த இருள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டின் அந்த இருள் சூழ்ந்த உலகில் ஒரு எரிமருந்து கிடங்கு போல் ஐரோப்பா வெடிக்க தயாராகிக் கொண்டிருந்தது என்பதை யாரும் உணர்ந்திருக்கவில்லை. ஆனாலும் அந்த வெடிப்பின் சத்தத்தில் இன்றும் உலகம் நடுங்கிக் கொண்டிருக்கின்றது. ஐரோப்பா அந்த காலத்தில் ஒரு செழிப்பான பேரரசுகளின் பூகோள மேடை. ஒரு பக்கம் பிரிட்டிஷ் பேரரசு, கடல்களை ஆட்சி செய்த சக்திமிக்க கடற்படை. மற்றொரு பக்கம் ஜெர்மன் பேரரசு, புதிதாய் எழுந்து உலகத்தையே சவால் செய்ய நினைத்த இரும்பு ஆட்சி. அதை அடுத்து பிரான்ஸ், ரஷ்யா, ஆஸ்திரியா-ஹங்கேரி, ஒட்டோமன் பேரரசுகள். எல்லோரும் பேரரசின் கனவுகளில் மூழ்கி இருந்தார்கள். பொருளாதாரம், ஆயுதம், நிலம் யாருக்கும் போதும் என்ற திருப்தியே இல்லை. ஐரோப்பா பல நாடுகள் கொண்ட பெரிய போர்க்கள மேடையாகவும், ரகசிய உடன்படிக்கைகள், மறைமுக எதிரிகள், சந்தேக நிழல்கள் அனைத்தும் கலந்த குழப்பமான சூழ்நிலையாகவும் மாறியிருந்தது. இதையெல்லாம் இணைத்த ஒரு மிகப்பெரிய பயம், யார் முதலில் தாக்குவார்கள்? ஜெர்மனி பெரிதாக வளரும் போது பிரிட்டன் அதை கண்மூடிக்கொண்டு பார்க்க முடியவில்லை. ஆஸ்திரியா-ஹங்கேரி தனது பேரரசை தக்க வைத்துக் கொள்ள போராடிக் கொண்டிருந்தது. ரஷ்யா ஸ்லாவிக் மக்கள் மீது தங்கள் செல்வாக்கை விரிவு செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டே இருந்தது. பிரான்ஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றில் ஜெர்மனி கைப்பற்றிய ஆல்செஸ் லொரைன் பகுதியை மீண்டும் மீட்டெடுக்க உள்ளுக்குள் காத்து கொண்டே இருந்தது. அதனால் அமைதி என்ற வார்த்தை இருந்தாலும் அது வெளிப்புறம் மட்டுமே. உள்ளே போர் மேகங்கள் சேர்ந்து சூழ்ந்து கரும் புயலாக மாறிக்கொண்டு இருந்தன.
அந்த நேரத்தில் ஐரோப்பாவின் அரசர்கள், மன்னர்கள், தலைவர்கள் அனைவரும் தங்கள் நாட்டின் கண்ணியமும் சக்தியும் ஆயுத வலிமையும் பற்றி பெருமை பேசிக்கொண்டு இருந்தனர். ஆனால் யாரும் உணராத உண்மை என்னவென்றால், ஒரு சின்ன தீப்பொறி, ஒரே ஒரு தவறான முடிவு அந்த குடுவையின் முழு எரி மருந்தையும் வெடிக்க வைக்கும் என்பதே. அந்த கால ஐரோப்பாவின் தெருக்களில் மக்கள் போரின் வாசனையை உணரவில்லை. இசை, கலாச்சாரம், தொழில் வளர்ச்சி எல்லாமே சாதாரணமாக போய்க்கொண்டு இருந்தது. அரசியல் வானில் மட்டும் இருள் கவிழ்ந்தது. ஐரோப்பா மூன்று பெரிய அணிகளாக பிளவுபட்டது. Triple Entente Britain, France, Russia. Triple Alliance Germany, Austria Hungary, Italy. மூன்று அணிகளின் பின்னணியில் ஒவ்வொரு நாடும் மறைமுகமாக ஆயுத குவிப்பு, படைப்பிரிவுகளின் வலிமை, இராணுவ பயிற்சி இவைகள் எல்லாம் ரகசியமாக நடந்து கொண்டே இருந்தன. போர் நேரடியாக தொடங்கவில்லை என்றாலும் போர் சூழல் வளர்ந்து கொண்டே இருந்தது. போர் தனது மூச்சுக்காற்றை சுவாசித்துக் கொண்டு இருந்தது. போர் பிறக்க தயாராக இருந்தது. அந்த இருள் சூழ்ந்த ஐரோப்பா அண்டை நாடுகள் மீது சந்தேகத்தை வளர்த்து குறியீட்டுச் செய்திகளால் நிரம்பிய தூதரகங்கள், சிவப்பு கோடுகளால் நிரம்பிய வரைபடங்கள் எல்லாவற்றிற்கும் ஒரு பெரிய வெடிப்பின் முன்னோட்ட அறிகுறிகள். அப்போதுதான் வரலாறு எழுந்து மனித குலத்தின் காதில் மெல்லச் சொன்னது, காத்திருங்கள், ஒரு பெரும் புயல் வரப்போகின்றது. இதுதான் முதல் உலகப் போருக்கு புறப்பட்ட ஐரோப்பாவின் கடைசி அமைதி தருணம். அதற்கு பிறகு உலகம் ஒருபோதும் பழைய உலகமாக இருக்கவில்லை. நன்று நண்பர்களே, முதல் உலகப் போரின் வரலாற்று தொடரின் பிரிதொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். புதியதோர் உலகம்.